வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். அது என்னங்க, தமிழ்நாட்டில் புதுசாக கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருமே நாங்கள் புரட்சித் தலைவர் MGR போல் வர வேண்டும், புரட்சித் தலைவர் MGR அவர்கள் போல் ஆட்சி தருவோம் என்று உத்தரவாதம் தருகிறார்கள். அவருக்கு முன்பு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவருடைய பெயரை சொல்வதில்லை என்பதை குறித்தெல்லாம் பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் பொதுமக்கள் மத்தியிலும் இருக்குதுங்க. அது தொடர்பான ஒரு சில கருத்துக்களை இன்று நாம் பார்ப்போம். 1977, 1980, 1984 ஆகிய மூன்று முறைகள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தொடர்ச்சியாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த அந்த அரிய சாதனையை படைத்த ஒரே தமிழக முதல்வர் தமிழ்நாட்டில் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் மட்டும்தான். கருணாநிதி கதை அப்படி இல்லைங்க. வண்டி வரும் ஆனால் வராது. அந்த மாதிரி ஒவ்வொரு தேர்தலையும் நிற்க வேண்டியதுதான். நம்பி நின்னவெல்லாம் நடுத்தருவில் போய் நின்று பாவங்க பல பேர் சொத்து பத்தை இழந்தவன் எத்தனை பேர், திமுகவிலே தொடர்ச்சியாக போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர்கள் எத்தனை பேர். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் தன் திரைப்படத்திலே கூறுவார், என்னை நம்பி ஏமாந்தவர்கள் இன்று வரை இல்லை, நம்பாமல் ஏமாந்தவர்கள் நிறைய உண்டு என்பார். அதுபோலத்தான் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவருடைய புகழை கண்டு மிரண்ட கருணாநிதி அவர்கள் என்றைக்காக இருந்தாலும் புரட்சி தலைவர் MGR அவர்கள் தனக்கு சிக்கலாகி விடுவார் என்கின்ற காரணத்தினால் அவரை கழகத்திலிருந்து 1972 நீக்கினார். அதுதாங்க கருணாநிதி செய்த மிகப்பெரிய தவறு. தொடர்ச்சியாக 1977, 80, 84 என்று மூன்று முறை தமிழக மக்களால் முதலமைச்சர் பதவிக்கு வேட்பாளராக போட்டியிட்டு நிராகரிக்கப்பட்டவர் தான் கருணாநிதி. மூன்று முறை தொடர்ந்து மக்கள் செல்வாக்கால் தொடர் வெற்றி கண்ட புரட்சித் தலைவர் MGR ஆக வேண்டும் என்று விரும்புவார்களா? தொடர்ந்து பல முறை தமிழக மக்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட கருணாநிதி ஆக வேண்டும் என்று விரும்புவார்களா என்பதை நாம் தான் சின்ன குழந்தைய கேட்டாக்குன்னு சொல்லுமே. புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR ஆக வேண்டும் என்று சொன்னால் மக்கள் செல்வாக்கை பெற வேண்டும், அதை தொடர்ந்து தக்க வைக்க வேண்டும். இரண்டாவது, பொய் சொல்லக்கூடாது, உண்மையை மறைக்கக்கூடாது, சத்தியத்தின் வழியில் நேர்மையின் வழியில் நடைபெற வேண்டும். அதுதான் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR உடைய பாதை. ஒரு கருணாநிதிக்கு அந்த வேலை இல்லைங்க. கண்ணியமற்ற வார்த்தைகளை பேசுவது, உண்மைக்கு புறம்பான தகவல்களை வேண்டுமென்றே கூறுவது, யாராவது மறைந்த தலைவர்கள் குறித்து பேசும் பொழுது அவர் இறக்கும் தருவாயில் என்னை பார்த்தாங்க, என்கிட்ட சத்தியம் வாங்கினாங்க, அந்த தலைவர் இறக்கும்போது என் கையை பிடிச்சிக்கிட்டு என் சமூக மக்களை நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லி சொன்னார். இன்னொரு தலைவர் என் கையை பிடிச்சிக்கிட்டு இந்த நாட்டை நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லி கேட்டார். இன்னொரு தலைவர் உன்னை விட்டு அந்த நாட்டுக்கு நாதியே இல்லை, அதனால் நீ தான் அந்த நாட்டை காப்பாற்றணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டாருன்னு சொல்லி இப்படி போயிட்டே இருக்க வேண்டியதுதான் கருணாநிதி என்று சொன்னால் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் தன் வாழ்நாளில் மறைந்த தலைவர்கள் குறித்து நாட்டு மக்களின் முழு நம்பிக்கையை பெற்று ஏகோபித்த அபிமானத்தையும் பெற்ற ஒரு அரசியல் தலைவர் அரசியல் களத்தில் இருந்து தான் இறந்த பிறகும் இன்றைக்கு 38 ஆண்டுகள் ஆன பிறகும் இன்றும் ஒளிவிளக்காக மங்காமல் ஒளி வீசி பிரகாசிக்கிறார் என்று சொன்னால் அத்தகு புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆராக வேண்டும் என்று விரும்புவார்களா? இல்லை பொய் புரட்டு புனை சுருட்டை துணையாக கொண்டவர்களாக மாற வேண்டும் என்று ஆசைப்படுவார்களா? உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்பது போல எதையும் உயர்வாக நினைப்போம் என்கின்ற அடிப்படையில தான் ஒவ்வொருவரும் அரசியல் களத்திற்கு புதிதாக வருபவர்கள் என்ன உள்படுங்க அனைவருமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக வேண்டும் என்று விரும்புகிறார்கள். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் காட்டிய அரசியல் பாதை, அவர் கடைபிடித்த அரசியல் நெறிகள்தான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.